அனைவருக்கும் வணக்கம். நான் இலங்கையிலிருந்து தரிசினி. இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்னு பார்க்க போனால் பால் சோறும் கட்டை சம்பலும் போட போகிறோம். அதுக்கு முதல்ல எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போயிடலாம். கட்டை சம்பலுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து மாசி, இது காஞ்ச வச்சிக்காய், அடுத்த வெள்ளைப்பூடு ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன், போட்டால் நல்லா இருக்கும் அதுக்கும். அடுத்த கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் கூட தான் வேணும், வெங்காயத்தெலாம் சம்பல் போடுறேன், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்த தேசிக்காய் எடுத்து வச்சிருக்கேன், உப்பு. இவ்வளவு கட்டை சம்பலுக்கு தேவையான பொருட்கள். அடுத்தது வந்து பால் சோத்துக்கு இது வந்து ரெண்டாவது பால் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து முதல் பால். இது வந்து பச்சை அரிசி, வெள்ளை அரிசி, பச்சை அரிசி. சிவப்பு அரிசியிலையும் சமைக்கலாம், வெள்ளை அரிசி எடுத்து வச்சிருக்கேன்.
கழுவி ரெடியாக இருக்கேன்.
கழுவி எல்லாம் வச்சுட்டேன், கழுவி வச்சிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே போட்டு அடுப்பில் வச்சா சரி. உப்பையும் போட்டு அடுப்பில் வைப்போம். இப்போ அரிசை கொட்டுவோம் பாலுக்குள்ளே. கழுவி தானே வச்ச அரிசி. இப்போ உப்பையும் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு பாலும் அளவுக்கு தான் வச்சிருக்கேன். உப்பையும் போட்டு நீ அடுப்பில் வைப்போம். என்ன நல்லா கொதிக்கட்டும், வத்தணும் அது. சரி, இது கொஞ்சம் அவிஞ்சா சரி. இப்போ தண்ணி கொஞ்சம், இந்த பால் கொஞ்சம் நல்லா நேரத்தில் ஊற்றுனா பால் பற்றிட்டு இப்போ தலைப்பாலை ஊற்றுவோங்க. அரிசி அவியாட்டும், இன்னும் அவியலை.
சரியா வரும்.
இந்த பாலை கடைசி இந்த இது முதல் பால் தானே, இதை ஊற்றி சாடை அவிஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ இந்த பால்லையே அவிஞ்சிடும்.
நல்லா இருக்கேன் வெள்ளை அரிசி. இப்போ பாலெல்லாம் நல்லா வத்திட்டு, நல்லா வத்தி இன்னும் கொஞ்சம் இதை மூடி விட்டா கொண்டா சரி. இப்போ பால் சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பால் சோத்தை இதில் போட்டு நல்லா அமர்த்தி வச்சு விட்டா இப்படியே வெட்டி வெட்டி எடுக்கலாம். சாப்பிடக்குள்ள துண்டு துண்டாக எடுத்து வெட்டி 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 எடுக்கலாம். சரி, இப்போ இதில் நல்லா வச்சாரி வச்சிருக்குது. இது கொஞ்சம் நல்லா இப்போ இந்த மாசி சம்பலுக்கு இந்த வெங்காயத்தை துண்டு துண்டாக்கி எடுக்கணும். துண்டு துண்டாக்கி எடுத்து போட்டால் தான் உரலுக்குள்ளே போடலாம். இடிக்கிறதுக்கு லேசாக இருக்கும். துண்டு துண்டாக்கணும். பெரிய வெங்காயம் தானே, துண்டு துண்டாக வெட்டி போட்டு போட்டால் இடிக்கிறது லேசாக இருக்கும். வெங்காயம் தான் கூட போடணும் இது கட்டச்சம்பலுக்கு. தேங்காய்லாம் போட்டுடலான்னு. தேங்காய் போடாது, வெங்காயம் தான், வெங்காய சம்பல் தான்.
வெங்காயம் தான் கூட. வெங்காயம்
அதுதான் கட்டை சம்பளம்.
காஞ்சி தான் போடுறேன்.
தூளெல்லாம் போடுறதில்ல, கொச்சிக்காய் அதுவும் பொரிக்காம தான் போடணும். அதுக்கு நம்ம கொச்சிக்காய் தான் போட்டு இடிக்கணும்.
போட்டு அடி விடாது.
கொச்சிக்காய் இடிச்செடுக்கணும். வெங்காயம் இருக்கு, வெங்காயத்தை போட்டு போட்டு எல்லாத்தையும் ஒட்டுமிக்க போட இல்லாது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் இடிக்கணும். மாசை போட்டு இடிப்போம். அதோட உப்பையும் போடுவோம். கொஞ்சமாக தான் போடணும்.
இப்போ வெள்ளைப்பூடு எடுத்து வச்சிருக்கேன். அந்த வெள்ளைப்பூடையும் போட்டு இப்போ கருவேப்பிலையும் போடுவோம். அதோட தேசிக்காயும் புளிஞ்சி விடுவோம். இதுக்கு புளி தான் நல்லா போடணும்.
அதான் நல்ல டேஸ்ட் ஆகுங்கண்ணா.
ஓ. ஒரு தேசிக்காய் காணும்.
ஆ, சரி.
புளி தானே நல்லா புளியாக வருது. சரிக்கு பருப்பு எல்லாம் எடுக்கும். இன்னும் கொஞ்சம் இடிச்சு போட்டு இறக்குனா இருக்கு. சரி, முடிஞ்சு.
சரியா?
இடிச்சு முடிஞ்சு. உப்பெல்லாம் கணக்கா இருக்குது பார்ப்போம். எல்லாம் கணக்கா இருக்கு உப்பு புளியெல்லாம். இப்போ பால் சோறும் கட்டச்சம்பலும் ரெடி ஆயிடுது. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாயும் இருக்குது, டேஸ்டாயும் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா டேஸ்டாக இருக்குது. இது வந்து சிவப்பரிசிலையும் சமைக்கலாம், வெள்ளை பச்சரிசிலையும் சமைக்கலாம். நல்லா இருக்கு. வெங்காய சம்பல், வெங்காயம் மாசி எல்லாம் போட்டு இடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க. சாப்பிட்டு செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.